ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ. உலகத் தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் வெற்றியை தரும் விஜயதசமி என்ற தலைப்பை நாம் சிந்திக்க போறோம். இந்த ஆண்டில் விஜயதசமியில் நாம் வாசிக்கக்கூடிய தினங்களை, வாசிக்கக்கூடிய நேரங்களை நாம் தீர்மானிக்கக்கூடிய வகைகளில் இந்த பதிவானது அமைந்திருக்கு. வாக்தேவி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவியை ஆயுத பூஜையாக 11/10/2024 அன்று நாம் வழிபட்டு மறுநாள் அனைவரும் கல்வியை பயிலக்கூடிய, கலையை பயிலக்கூடிய, நமது தொழிலை தொடரக்கூடிய அருமையான தினம் இந்த விஜயதசமி. பல பக்த கொடிகள் விஜயதசமி அன்று புதிய தொழிலை தொடங்கக்கூடிய சம்பிரதாயமும் காணப்படுகின்றது. உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து உப தொழில்களை தொடங்க வேண்டும் என்ற பக்த கொடிகளும், புதிய தொழில்களை தொடங்க வேண்டும் என்ற பக்த கொடிகளும் இந்த விஜயதசமி தினத்தில தொடங்கக்கூடிய சம்பிரதாயம் காணப்படுறது. சுப தினங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய வழிமுறைகள்ல பலவிதமான ஜோதிட வழிமுறைகள் காணப்படுறது. அதுல ஜென்ம நட்சத்திரம் ரீதியாகவும், ஜனனகால ஜாதகம் ரீதியாகவும், ஜென்ம லக்னம் ரீதியாகவும், தாராபலன் ரீதியாகவும் நாட்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய சம்பிரதாயம் காணப்படுறது. ஆனால் நமது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்யாமலேயே அனைவருக்கும் தொழில் ரீதியான ஒரு சுப தினம் இருக்கின்றது என்றால் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த விஜயதசமி என்ற தினம் எந்த விதமான தோஷங்களையும் பார்க்க இயலாதவர்கள், அவைகளை ஆய்வு செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இல்லாதவர்கள் இந்த விஜயதசமி தினத்தில புதிய தொழில்களை தொடங்குவதற்கும் அருமையான பிரார்த்தனை தினமாக அமைகின்றது. இந்த தினத்துல இந்த 2024ஆம் ஆண்டு 12/10/2024 சனிக்கிழமையானது விஜயதசமி தோன்றுகின்றது. அந்த தினத்தில மாணவ செல்வங்கள் அனைவரும் வாசிக்கக்கூடிய சம்பிரதாயத்தை அவசியம் பின்பற்றுங்கள். இன்றைய காலகட்டங்கள்ல புத்தகங்களை படிக்கக்கூடிய வழக்கம் குறைந்து வருகின்றது. விஜயதசமி அன்றாவது அனைத்து பக்த கொடிகளும் புஸ்தகத்தை எடுத்து படிக்க வேண்டும். குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை உங்களுக்கு எந்த துறையை இருந்தாலும் மாணவ செல்வங்கள் அவர்களது கல்வியை புத்தகம் மூலமாக வாசிக்க வேண்டும் என்ற ஒரு அன்பான கருத்தை உங்களது உள்ளத்தில் பதிவு செய்கின்றேன். புத்தகங்களை படிப்பது என்பது ஒரு அருமையான வழக்கம். இன்றைய தலைமுறைக்கு புஸ்தகங்களை படிக்கக்கூடிய சம்பிரதாயம் குறைந்து வருகின்றது. எல்லாருமே நெட்ல பார்க்குறாங்க, பிடிஎஃபாக படிக்கிறாங்க. இதனால புஸ்தகத்தை படித்து பார்க்கும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு அனுபவமானது வயதில் பெரியோர்களிடத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று. ஆகையினால் அடுத்த தலைமுறைகள், இளைஞர்கள், குழந்தைகள் புஸ்தகத்தை நேரடியாக கையில் எடுத்து படிக்கக்கூடிய சம்பிரதாயத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த விஜயதசமியை நாம் சிந்திக்க வேண்டும். விஜயதசமியில் வாசிக்கக்கூடிய நல்ல நேரங்கள் என்று நாம் சிந்திக்கும் பொழுது காலை 7:30 முதல் 9 மணி வரை, 10:30 முதல் 12 மணி வரை, 12 முதல் 1:30 வரை, மதியம் 3 முதல் 4:30 வரை, மாலை 4:30 முதல் 6 மணி வரை. இந்த தினங்களில் புஸ்தகங்களை எடுத்து வாக்தேவிக்கு நமஸ்காரம் செய்து சரஸ்வதி தேவியினுடைய அனுகிரகத்தை பெற்று அனைத்து பக்த கொடிகளும் வாசிக்கக்கூடிய படிக்கக்கூடிய சம்பிரதாயத்தை தோற்றுவித்து கல்வியில் நல்ல ஞானம் பெருகுவதற்கு வாக்தேவி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதியை பிரார்த்திப்போம். மாணவ செல்வங்களுக்கு செல்போன் மூலம் கண்ணில் ஏற்படக்கூடிய பாதகங்கள் குறைவதற்கும் புத்தகங்களை நேரடியாக படிக்கக்கூடிய சம்பிரதாயத்தை ஏற்படுத்துவதற்கும் இந்த விஜயதசமி நிச்சயமாக ஒரு ஊன்றுகோலாக அமையும். குருஜி சொல்லக்கூடிய கருத்துக்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சரியான வழியை காட்டக்கூடிய வகைகளில் இருக்கும் என்ற பிரார்த்தனையை பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.